நன்மை செய்யும் இயேசுவை பற்றி இந்த நாளில் சொல்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 2வது வசனம். இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். இவரை சர்வத்திற்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். இவரை கொண்டு உலகங்களையும் உண்டாக்கினார். தேவனுடைய விருப்பத்தை மனுஷருக்கு தெரிவிக்க, அவருடைய சித்தத்தை செய்வதற்கு தீர்க்கதரிசிகளை தெரிந்து கொண்டார். ஒவ்வொரு காலகட்டத்திலும் தான் விரும்பினபடியே விரும்பின நபர்கள் மூலமாக அவைகளை தெரிவித்தார். தீர்க்கதரிசிகள் மாறலாம், காலங்களும் சூழ்நிலைகளும் கூட மாறியிருக்கலாம். ஆனால் பிதாவாகிய தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை கொண்டு இந்த உலகத்தையும் அதில் உண்டாக்கின யாவற்றையும் சிருஷ்டித்தார் என்பது மாறாத உண்மையாகும். நம்முடைய கண்களால் காணக்கூடியவைகளும் காண முடியாதவைகளையும் அவரே உண்டாக்கினார். பழையவைகளையும் புதியவைகளும் தேவனே உண்டாக்கினார். எதையும் நாமாக உண்டாக்க முடியாது. இயேசு கிறிஸ்துவே அனைத்தையும் ஆளுகை செய்கிறவர். அவருடைய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் மிகுந்த வல்லமை உண்டு. இந்த உலகத்தில் உள்ள உங்களையும் என்னையும் அவரே உண்டாக்கினார். நமக்கு உண்டாயிருக்கிற ஒவ்வொரு காரியங்களும் அவரால் வந்தது. எல்லாருக்கும் எல்லாமுமாக இருக்கின்றார். நம்பிக்கையோடு அவர் நம் வாழ்வில் திருவுளம் பற்றின ஒவ்வொரு வார்த்தைகளையும் நிறைவேற்றுவார் என்று நிச்சயமாக நம்புவோம். அதுவும் சிறு குழந்தை போல நம்புவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, குமாரன் மூலமாய் எங்களுக்கு நீர் திருவுளம் பற்றினதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.